நிழலின் அருமை வெயிலில்தான் தெரியும். பாடசாலைக்கு பிள்ளைகளை அனுப்பிவிட்டு ரவியும் கங்காவும் திருமண நிகழ்வு ஒன்றுக்காக பைக்கில் சென்று கொண்டிருக்கும் போது எதிரே வந்த வாகனத்தில் ரவி செலுத்திச் சென்ற பைக் மீது மோதியதால் இருவரும் தூக்கி வீசப்பட்டனர். அப்போது கங்கா நேரடியாக அருகில் உள்ள மின்கம்பத்தின் மீது மோதி கீழே விழுந்தாள். மின்கம்பத்தில் மோதியதால் அவளுடைய தலையில் வெடிப்பு ஏற்பட்டு உடனடியாக அவளின் உயிர் போயிருந்தது. அதே நேரம் பைக்கில் இருந்து கீழே விழுந்த ரவி வீதியின் கரையில் விழுந்ததால் சிறிய காயங்களுக்கு உள்ளானான். காயங்களுடன் உயிர் பிழைத்துக் கொண்ட ரவி மெல்ல எழுந்து தன்னுடைய மனைவியைத் தேடினான். சற்றுத் தள்ளி மக்கள் கூட்டமாக இருப்பதைப் பார்த்து அந்தக் கூட்டத்தை விலக்கிக் கொண்டு உள்ளே நுழைந்தான் அவன். அங்கே அவன் கண்ட காட்சியால் துடித்துப் போனான். அவனின் அன்பு மனைவி கங்கா இறந்திருப்பது கண்டு தலையில் அடித்தவாறு அவளை நோக்கி ஓடிச் சென்றான். உடனடியாக இறந்து போய்க் கிடந்தவளை தன் மடியில் கிடத்தி வீறிட்டுக் கதறி அழத் தொடங்கினான் அவன். அவன் அவ்வாறு ஒப்பாரி வைத்து அழத் தொடங்கிய போது அங்கிருந்தவர்களின் கண்கள் எல்லாம் குளமாகின. கங்கா எழுந்திரு, கங்கா எழும்புமா, கங்கா எழும்பி வாம்மா, என்னால முடியலமா, நம்ம பிள்ளைகளுக்கு என்ன சொல்லுவன் நான்? எழும்பும்மா. அவன் தன் மனைவி மேல் அளவு கடந்த பாசம் வைத்திருக்கிறான் என்பதை அங்கிருந்தவர்கள் பார்த்து கலங்கியபோது ஒரு சிலர் வந்து அவனின் தோளைப் பிடித்து ஆறுதல் சொல்ல முற்பட்டார்கள். அதற்குள் அவசர ஊர்தியும் வந்து சேரவே இருவரையும் ஏற்றிக்கொண்டு மருத்துவமனை நோக்கி அது பறந்து சென்றது. மாலையில் வழமையான உடற்கூற்று பரிசோதனை நிறைவடைந்து கங்காவின் உடல் வீட்டிற்கு எடுத்து வரப்பட்டு இருந்தது. உற்றார் உறவினர்கள் கூடியிருக்க பிள்ளைகளும் பெருங்குரல் எடுத்து அழுது கொண்டிருக்க ரவிக்குப் பலர் ஆறுதல் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். எல்லாவற்றிற்கும் கங்காவையே நம்பியிருந்த ரவியின் மனதில் இனி என்ன செய்வது என்ற சிந்தனை எழுந்தபோது அவனுக்கு உலகமே வெறுப்பது போன்றிருந்தது. பிள்ளைகள் இல்லாட்டா நானும் உன்னோட வந்து இருப்பன் கங்கா, இப்ப நான் என்ன செய்வேன், நீ இல்லாம என்னால இயங்க முடியாது கங்கா. வாய்விட்டுச் சொல்ல முடியாமல் அவளின் உடலைப் பார்த்தவாறே மனதுக்குள் புலம்பிக் கொண்டிருந்தான் ரவி. என்னங்க, நான் தங்கச்சி வீட்ட போறன், தங்கச்சிக்குப் பிள்ளை பிறக்கப் போகுதாம், அதனால நான் வரும் மட்டும் நீங்கள் பிள்ளைகளைப் பார்த்துக் கொள்ளுங்க, சமைத்துக் கொடுங்க. நான் ரெண்டு நாளைல வந்துடுவேன். அன்றொரு நாள் கங்கா அப்படி சொன்ன போது உடனடியாகவே அதனை மறுத்திருந்தான் ரவி. ஐயோ, என்னால பார்க்க முடியாது, நீ இல்லாம என்னால் ஒன்றுமே செய்யலாது, நீ வேறு யாரையும் ஒழுங்கு செய்யச் சொல்லிச் சொல்லு, நீ எங்கேயும் போகாத, உனக்குச் சொல்லக் கஷ்டம் என்னிடம் சொல்லு, நான் உன் தங்கச்சிக்குச் சொல்லிவிடுகிறேன்.
அக்கா வரமாட்டா என்று. அவ்வாறு அவன் சொன்னபோது கோபமடைந்தாள் கங்கா. என்ன பழக்கம் இது? ஒருநாள் சமாளிக்க மாட்டீங்களா? நாளைக்கு நான் செத்துப் போனா என்ன செய்வீங்க? இந்த மூன்று பிள்ளைகளையும் எப்படி வளர்த்து ஆளாக்குவீங்க? கொஞ்சமாவது செஞ்சு பழகுங்கோ என்று எத்தனை தடவை சொன்னனால் கேட்டீங்களா? நான் இல்லாட்ட ஒன்றும் நடக்காது. சி அவள் என்ன நினைப்பாளோ கடவுளே! அதெல்லாம் பிறகு பார்க்கலாம். இப்ப நீ போக வேண்டாம், நீ வீட்டல இரு. ஐயோ கடவுளே! இந்த மனுஷனைக் கட்டி நான் பட்டுற பாடு. ஒரு நாள் கூட நான் இல்லாமல் இருக்க முடியாது அவரால. ஒரு நாள் இந்த வீட்டை விட்டு நான் தொலைஞ்சு போகணும். அப்பதான் தெரியும் என் அருமை. முணுமுணுத்தபடி அங்கிருந்து அகன்று சென்றிருந்தாள் கங்கா. அந்தச் சம்பவத்தை இப்போது நினைத்துப் பார்த்த ரவி கங்காவின் உடலைப் பார்த்து புலம்பத் தொடங்கினான். என்ன கங்கா இப்படி சென்று போட்டாய்? உனக்குத் தெரியும் தானே நீ இல்லாம என்னால் ஒன்றும் செய்ய முடியாது என்று. பிறகேன் என்னை விட்டுப் போன நீ? திரும்பி வா கங்கா, அங்க பாரு. மூன்று பிள்ளைகளும் அழுது கொண்டு கிடக்குது. அதைப் பார்க்கவாவது கண் திறக்க மாட்டாயா? கங்கா கங்கா. மனதில் ஆயிரம் கேள்விகள், இதயமே நொறுங்கியது போன்ற உணர்வு. ரவியின் கண்களுக்கு யாவும் வெறுமையாகத் தெரிந்தது. கங்கா இல்லாத ஒரு நிமிடத்தைக் கூட அவனால் ஜீரணிக்க முடியவில்லை. அம்மா அம்மா வேணும்மா, நீங்க எங்களுக்கு நீங்க வேணும்மா, கண் திறந்து பாருங்கம்மா, அங்க பாருங்கம்மா, அப்பாவும் அழுது கொண்டிருக்கிறார், அவர் நீங்க இல்லாம இடிஞ்சு போயிருக்கிறாரம்மா. அம்மா நீங்க இல்லாம எப்படி நாங்க சாப்பிடுறதம்மா? எப்படி நாங்க ஸ்கூலுக்குப் போறது? எழும்பி வாங்கம்மா. பிள்ளைகள் மூவரும் ஒவ்வொரு கதையாகச் சொல்லிச் சொல்லி தாயின் உடலைப் பிடித்து உலுப்பி உலுப்பி அழுது கொண்டு இருந்தார்கள். அவர்கள் அவ்வாறு சொல்லி அழும் போதெல்லாம் கங்காவுடன் தான் வாழ்ந்த வாழ்க்கையை நினைத்து நினைத்து ரவியும் அழுது கொண்டிருந்தான். இதோ மதியமாகி இருந்தது. கங்காவின் உடல் சுடுகாட்டுக்கு செல்லத் தயாராக இருந்தது. இன்றுடன் கங்காவின் முகத்தைப் பார்க்க முடியாது என்ற சிந்தனை எழுந்தபோது எழுந்து வந்து அவளின் முகத்தை பார்த்து கண்ணீர் வடித்தான் ரவி. வழமையான வீட்டுச் சடங்குகள் முடித்து சுடுகாட்டுக்கு அவளின் உடல் எடுத்து செல்லப்படும் போது பிள்ளைகள் வீறிட்டுக் கதறெழத் தொடங்கியது எல்லோருடைய மனதையும் உருக்கியது. மனம் முழுதும் கங்காவையும் கங்காவின் உடலைத் தோளிலுமாகத் தாங்கிக் கொண்டு சென்று கொண்டிருந்தான் ரவி. சுடுகாட்டில் இறுதிச் சடங்குகள் யாவும் நடந்தது முடிந்திருந்தது. இறுதியாக அவளின் முகத்தைக் கடைசியாகப் பார்த்து வாய்விட்டு கதறி அழுதான் ரவி.
தனது கையாலேயே அவளுக்கு கொள்ளி வைக்க நேர்ந்ததை எண்ணி மனமுடைந்த ரவி அவளுக்கான இறுதிக் கிரியைகளைச் செய்து முடித்தான். பின்னர் வீடு வந்து சேர்ந்தவனை சுற்றிக் கூடிய ஒரு கூட்டம் அவனுக்கு ஆறுதல் கூறிவிட்டு ஒவ்வொருவராக கிளம்பிச் செல்லத் தொடங்கினார்கள். சற்று நேரத்திலேயே நெருங்கிய உறவுகளைத் தவிர அனைவரும் சென்று இருந்தார்கள். பிள்ளைகள் இப்போதும் அழுது கொண்டிருந்தார்கள். அவனிடம் கண்ணீர் மிச்சம் எதுவும் இருக்கவில்லை. சோகமாக ஒரு இடத்தில் அமர்ந்திருந்தான். அன்றைய பொழுதும் இரவு பொழுதும் அவனுக்கு நரகமாகவே தெரிந்தது. கங்கா அவ்வப்போது வந்து செல்வதாக நினைத்து அவளோடு உரையாடிக் கொண்டிருந்தான். மறுநாள் சிலர் வந்தார்கள், போனார்கள். ஒரு கிழமை கழிந்த போது அவனும் பிள்ளைகளுமே தனித்திருந்தார்கள். அக்கம் பக்கத்தில் இருந்தும் ரவி மற்றும் கங்கா வீட்டாரின் பக்கத்திலிருந்து உணவுகள் மாறி மாறி வந்து கொண்டிருந்ததால் அந்த வாரம் உணவுக்கு எந்தப் பிரச்சனையும் இல்லாமல் நாட்கள் நகர்ந்திருந்தன. ஒரு மாதம் ஆனபோது கங்காவின் அந்தியேட்டிக்கிரியை நிகழ்வும் நடந்து முடிந்திருந்தது. இப்போது எல்லா பாரமும் ரவியிடமே வந்திருந்தது. அவ்வப்போது வந்திருந்த உணவுகளும் நின்றிருந்தது. பிள்ளைகள் சிறியவர்கள் என்பதால் ரவியே சமைக்கத் தொடங்கியிருந்தான். வெங்காயம் வெட்டும் போதும் அழுதான். காய்கறி நறுக்கும் போது விரலை வெட்டிக்கொண்டு கதறித் துடித்தான். அழுகை அழுகையாக அவனுக்கு வந்தது. அழுது அழுது தீர்த்தான். அந்த சமயங்களில்தான் கங்காவை நினைத்தும் அழுதான். மூன்று நேரமும் சமைத்தும் தீனிகள் செய்தும் தேநீர் போட்டுத் தந்தும் எத்தனை தடவை அவளைக் குறை சொல்லியிருப்பேன். இப்ப ஒருநாள் சமைக்க நான் எவ்வளவு கஷ்டப்படுகிறேன். அவளுக்கு உதவி கூடச் செய்து கொடுக்கலையே. ஐயோ கங்கா, என்னை மன்னிச்சிடம்மா. நீ சிறந்தவள்மா. நீ இருக்கும் போது உன் அருமை தெரியலை. ஐயோ ஐயோ கங்கா, என்னை மன்னிச்சிடம்மா. வாய்விட்டுக் கதறி அழத் தொடங்கிய ரவிக்கு அங்கே ஆறுதல் சொல்ல யாரும் இருக்கவில்லை. தொடர்ந்து வீட்டு வேலைகளைச் செய்யும் போதுதான் அவனுக்கு கங்கா பட்ட வலிகளையும் வேதனைகளையும் உணர ஆரம்பித்திருந்தான். வீட்டில் சும்மாதானே இருக்கிறாய், அதைச் செய்ய உன்னால முடியாதா என்ற ஒற்றை வசனத்தில் முடித்துவிட்டுப் போகும் கணவர்களுக்கு அவனின் மனைவி அவனை விட அதிகம் உழைக்கிறாள் என்பது தெரிவதே இல்லை. வீட்டின் சில வேலைகளிலாவது கணவன் பங்கெடுத்துக் கொண்டால் மனைவியானவள் எப்போதும் உங்களின் அதிகமான அன்பைப் பொழிவதை நீங்கள் உணர்வீர்கள். ஆணின்றி ஒரு பெண் வாழ்ந்திட முடியும். ஆனால் அன்பு வைத்த மனைவி இல்லாவிட்டால் ஒரு ஆணால் வாழ்ந்திட முடியவே முடியாது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, நன்றி, நன்றி.